ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் நல்லா மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்னு சொல்லலாம். எல்லாருடைய ஃபேவரேட்டும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு டேஸ்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு. வாங்க இன்னைக்கு நல்லா மொறுமொறுப்பான கிரன்ச்சியான உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவிட்டு சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளை வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இது கூடவேவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் ரோஸ்ட்டு. அது கூடவேவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வந்து கைகளால் வந்து பெசறிடணும். அதுக்கு முன்னாடி நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிட்டு அந்த தூளையும் வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால ரோஸ்ட் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கைகளால் இந்த மசாலா எல்லாம் கிழங்குல படுற மாதிரி ஒன்று போல நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் சமையல் சோடா ஏன் சேர்த்தேன் அப்படின்னா, இது சேர்க்கறதுனால ரோஸ்ட் வந்து நல்லா மொறுமொறுப்பாக நமக்கு வந்து கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து ஊறணும். அப்பதான் வந்து ரோஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் இந்த மாதிரி பிசைஞ்சு கலந்து வச்சுட்டேன். இது வந்து மூடி வச்சு மூடிருங்க. இது ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். இது ரோஸ்ட் பண்றதுக்கு வந்து இப்போ பாருங்க 15 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம போட்டிருந்த மசாலா எல்லாமே இந்த கிழங்கு கூட நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது ரோஸ்ட் பண்ணலாம். இது ரோஸ்ட் பண்ண 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்க வந்து நம்ம இது ஷாலோ ஃப்ரை பண்ணத்தான் போறோம். அதனால கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கிட்டா போதும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கு வந்து எல்லாம் உள்ள சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை லேசா அப்படியும் கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடணும். இந்த ரோஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா வந்து மொறுமொறுப்பா கிடைக்கும். அதுவும் நான் இன்னைக்கு வந்து கேஸ்டைன்ல பண்றேன், ஸ்கில்லட்ல. இது வந்து ரொம்ப நல்லா கிறிஸ்பா வந்து கிடைச்சிச்சு. அதுவும் போக வந்து இதுல கொஞ்சம் கூட அந்த தவால வந்து ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் அது கூட வந்து அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து அப்படியும் பொரிஞ்சு வரணுங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. ஏற்கனவே கேஸ்டைன் ஸ்கில்லட் வந்து சூடு ஏறிடுச்சுன்னு சொன்னோன்னா ரொம்ப சீக்கிரமா அடி பிடிச்சிரும். அதனால சூடு பண்ணிட்டு நல்லா ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதை அப்படியே வந்து பொரிய விடணுங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சாச்சு. அதாவது 3ல இருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வந்து அப்படியே பொரியட்டும். ஸ்டவ்வை வந்து எக்காரணத்தை கொண்டு கூட்டிடாதீங்க. கூட்டினீங்கன்னா அப்படியே கரிஞ்சு போயிடும். அதனால நல்லா சிம்ல வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வதக்குறப்பயே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இது ரோஸ்ட் ஆயிருக்குன்னு. பாருங்க, நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். இது கொஞ்சம் கூட வந்து ஸ்கிலெட்ல வந்து ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்குங்க. இது வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை பழையபடியும் வந்து நம்ம மூடி வச்சிடணும். ஏன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். அதனால இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை பழையபடியும் மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு இந்த தடவை வந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆனா போதும். ஏன்னா ஏற்கனவே ஸ்கிலெட் நல்லா சூடாக தான் இருக்கு. ஒரு 3 நிமிஷம் இப்போ ஆயிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்குறோம். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து சூப்பராக வந்து ரோஸ்ட் ஆயிருச்சு. ரொம்ப நல்லா மொறுமொறுப்பா வந்திருக்குது. ஸ்கிலெட்ல கொஞ்சம் கூட வந்து ஒட்டவே இல்லை. நம்ம இப்போ சூப்பராக டேஸ்டாக ரெடி பண்ணிட்டோம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு. இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு வந்து அப்படியும் சாப்பிடலாம் நம்ம. அதுவும் போக சாப்பாடு கூடயும் வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட முடியும். ரொம்ப கிரன்ச்சியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்கூலில் வந்து பிள்ளைங்களுக்கு பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு ஸ்நாக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம indiankitchentamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் இந்தியன் கிச்சன் தமிழில். Thank you.